திரு ஸ்ரீதர் திரு முத்துராமன்.
ட்ரெயினில் கூட பூசணி போடுறியா?
அடுத்ததாக திரு ராஜேஷ் அவர்களை கௌரவி.
வருவோங்கிற நம்பிக்கையில் நாங்களும் ஐயா பின்னாடி வழிகாட்டலில் போயிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு மேலே ஐயாவோட வழிகாட்டல் இருந்துச்சுன்னா நாங்களும் தொடர்ந்து போய் ஒரு நல்ல நிலையில் அடைவோங்கிறத.
ஒரு டாக்டரை பார்க்க போறோம், அவ்வளவுதான் என்னோட பர்செப்ஷனே, அவ்வளவுதான். போனோம் ஐயா கிட்ட. ஃபர்ஸ்ட் போகும்போது நான் சொன்னேன் ரெண்டு கம்ப்ளைண்ட். ஒன்று, அப்போ போகும்போது எனக்கு வந்து இந்த டிஸ்க் கம்ப்ளைண்ட் சொன்னேனே, 18ல 10 காலி ஆயிடுச்சு, 10 டிஸ்க் கம்ப்ளைண்ட். நான் ஹஸ்பண்டை நம்பிட்டேன், ஓகே ஏதோ நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனா ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் ஒரு மாசம் உள்ளது ரொம்ப கிரிட்டிக்கலா இருந்துச்சு. ஐயா சொல்லி தான் அனுப்புனாங்க, பெயின் எல்லாம் அதிகமாகும், அதெல்லாம் பரவாயில்ல, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி தான் அனுப்புனாங்க. போனோம், ஐயா சொன்ன மாதிரியே பெயின் அதிகமா இருந்துச்சு. ஆனா ஸ்லோலி ஒரு மாசம், அந்த ஒரு மாசத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட்.
ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கிறார் நிறைய விஷயங்கள். அவருக்கே ஏகப்பட்ட குருமகன்கள் இருக்காங்க. மதம் கடந்தது தான் ஞானம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி மதம் கடந்து ஞானத்தை அடைஞ்சு நமக்கு அதே ஞானத்தை நம்மளும் உணரணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நமக்கு எல்லா விஷயங்களுமே கொடுத்துருக்காரு. இப்போ நீங்கள் யூடியூப்லேயோ வலைதளத்தில் நீங்கள் போய் செக் பண்ணீங்கன்னா ஐயாவுடைய ஒவ்வொரு ஸ்பீச்சும் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு அற்புத சித்தர் சிகிச்சையாக இருக்கலாம்.
சூட்.
அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். எல்லாம் அல்ல பரம்பொருளாகிய ஏகஜோதியாம் இறைவனின் திருவடிகளை பணிந்து வணங்கி, சர்வலோக சித்தர்களின் திருவடிகளையும் பணிந்து வணங்கி, குருநாதர் போகரப்பா அவர்களின் திருவடிகளையும் பணிந்து வணங்கி, இன்றைய தினம் மகா சித்த புருஷர் போக மகரிஷியின் ஜென்ம நட்சத்திர திருவிழா கொண்டாட்டத்தினை யாம் துவங்குகின்றோம். ஆன்மீக மெய்யன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான மதிய வணக்கம். பஞ்சத்துக்கு பரதேசியா காவி உடைய கட்டிக்கிட்டு ரோட்ல போய் புரண்டுகிட்டு, இல்லைன்னா கோயில் குளத்துக்கு போயிட்டு வேர்வை துர்நாற்றம் அடிச்சுக்கிட்டு குளிக்காம அங்கே இருந்து பஸ்ஸில் 5 மணி நேரம் படிக்கட்டுலயே உட்காந்துக்கிட்டு போய் மலைக்காடு ஏறி மலையை சுத்தி, இதுதான் ஆன்மீகம்னு நீங்களாம் நினைச்சிட்டு இருப்பீங்க. சித்தர்கள் அற்புதமான ரிச்சான ஒரு தருணத்துல நீங்களாம் அதை பெறணுங்கிறதா என்னுடைய நோக்கம். நான் எனக்கு வந்து சாதாரணமா ஒரு கோயில் மண்டபத்துல நடத்தலாம் அந்த நிகழ்ச்சியை, ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி போட்டு இதை நடத்திட்டு போகலாம். கடமைக்கு வந்து பேர் புகழ் வரணும்னா கடமை நடத்தணும். ஆடியோ எனக்கு செட் ஆகல. பார்த்துட்டேன்னா அவன் பொய். நான் இறைவனை பார்த்துட்டேன்னு ஒருத்தன் சொன்னா பொய். தெய்வங்களை பார்க்கலாம். ஐயா நான் பத்திரகாளியை பார்த்தேன், ஐயா நான் முருக பெருமானை பார்த்தேன், ஐயா நான் விநாயகரை பார்த்தேன், உண்மை உண்மையாக இருக்கலாம். ஐயா நான் திருப்பதி வெங்கடாஜலபதியை பார்த்தேன், உண்மையாக இருக்கலாம். இருக்கலாம் தான். அதுவுமே ட்ரூத்தானா தெரியாது. அவனோட மாயை கூட காட்சி கொடுத்துருக்கலாம். அவன் உருகி உருகி ஒரு படத்தை மைண்டுக்குள்ளார மெமரி பண்ணி வச்சிருப்பான். அது அவன் சப்கான்சியஸ் மைண்ட்லேருந்து தியானங்கிற பேர்ல உட்கார்ந்து இருக்கும் போது வெளியில வந்தது நான் பெருமாளை பார்த்துட்டேன் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அது கூட ஒரு மாய தோற்றமா போயிடும். அப்பொழுது எந்த ஒரு மனிதனாலும் கடவுளை காணவும் முடியாது, இறைவனை காணவும் முடியாது. இந்த ஊன கண்ணுக்கெல்லாம் அந்த பவரே கிடையாது. ஆனால் நடமாடுகின்ற கடவுளாக, நடமாடுகின்ற இறைவனாக நான் பார்ப்பது ஒரே ஒரு பியாண்ட் அந்த இறைவன், அந்த அற்புதத்தை நான் என் ஊன கண்ணால பாக்குறேன் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், அதான் என் குரு.
மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லி வச்சிருக்கான். மாதா பிதா குரு தெய்வம். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த உடம்பு வர்றதுக்கு காரணம் என் அப்பாவும் அம்மாவும். ஒரு ஆண், ஒரு தகப்பன், ஒரு அப்பாட்டேந்து வந்த ஒரு உயிரணு, ஒரே ஒரு உயிரணு அம்மா கிட்ட இருக்கிற கரு முட்டையை போய் தாக்குது, கரு உண்டாயிடுச்சு. அந்த கரு 9 மாதம், நல்லா புரிஞ்சுங்க ஐயா, 9 மாசம் 9 மணி நேரம் 9 நிமிஷம் 9 நொடி வயிற்றுல இருக்கும். இதுதான் இயற்கை. ஏன் ஆன்மீகத்துல 108 தடவை மந்திரம் சொல்லணும்? ஏன் 9 கோள்களோட ஆதிக்கம் நிக்குது? ஏன் எல்லாம் 9 9 வச்சிருக்கான்? ஏன் 1008 ஊரு லட்சத்தி எட்டு, ஏன் லட்சம் ஊரு பத்தாதா? 1000 ஊரு பத்தாதா? பத்தாது. ஏன் அந்த 8ல ஏன் சேர்த்தாங்க? யாருக்காச்சும் தெரியுமா? கருவில் ஒரு மனிதன் இருக்கக்கூடிய ஒரு பிண்டம் எப்படி வளருது அப்படின்னா 9 மாசம் 9 மணி நேரம் 9 நொடி கணக்கு பண்ணுவீங்க, கரெக்டா அது டெலிவரி ஆகும், அது நேச்சுரல் வெளில வர்றது. இதான் சிஸ்டம். உங்க பாடி சிஸ்டம் இப்படிதான் இருக்கு. 9 ஓட்ட மலம் சோறும் 9 வாயிற்குடிலை மலங்க புலனைந்து மஞ்சனை செய்ய திருவாசகம் சொன்னுச்சு. தலையில 7 ஓட்டை இருக்கு. இந்த 7 இன்புட், இந்த 7 ஒரு மனிதனுக்கு கிரகிக்க கூடியது எல்லா விஷயத்தையும். கண்ணு பார்க்குது, உள்ளார எடுத்துட்டு போகுது. காது கேட்குது, உள்ளார எடுத்துட்டு போகுது. மூக்கு நுகருது, இந்த வாய் சாப்பிடுற உள்ளார போகுது. மொத்தம் 7 ஓட்டை. 2 ஓட்டை நீங்க உள்ளார எடுத்துட்டு போனதை வெளியில அனுப்புது. 2 ஓட்டை. அது மலவாய் ஜலவாய்னு பேரு. மலவாயும் ஜலவாயும் ரெண்டுத்தையும் வெளில எடுத்துட்டு போகுது. இவ்வளவுதான் ஒரு மனிதனோட ஸ்ட்ரக்சர். அப்ப இந்த ஒரு மனிதனோட ஸ்ட்ரக்சரை கொடுத்தது யாரு? தாய் தகப்பன். அதோட அந்த வேலை முடிஞ்சியா? நான் பிறப்பதற்கு காரணமாக இருந்தவர் என்னுடைய தாயும் தகப்பனும். ஒரு நமஸ்காரம் வணக்கம் வைக்கிறேன். ஏன்? இறைவன் உங்களது ரூபத்தில் இந்த தேகத்தை எனக்கு கொடுத்தான். ஆனா இந்த உயிருக்கும் என்னுடைய தாய் தகப்பனுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. உங்க உடம்ப வந்து சொந்தம் கொண்டாடலாம் உங்க அப்பா அம்மா. எப்படி சொந்தம் கொண்டாடலாம் தெரியுமா? இந்த உடம்ப மட்டும்தான் சொந்தம் கொண்டாட முடியும். ஆனா அந்த உடம்பை இயக்குகின்ற உயிர் இருக்கின்றதே, அந்த உயிரை உங்க அப்பா அம்மா கொடுக்கல.
இந்த உயிரை யார் கொடுத்தா? பிறப்பதற்கு முன்னே உங்கள் உயிர் எங்கு இருந்தது, இறந்த பின்பு உங்க உயிர் எங்க போகுதுங்கிற கேள்விக்கு விடைய கண்டுபிடிச்சவன் தான் சித்தன். இன்னைக்கெல்லாம் எவன் எவனோ பித்தெல்லாம் சித்தன் சித்தங்கிறான். இல்ல, யார் யார் சித்தன்? நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி என்னவா இருந்தேன், நான் எங்க இருந்தேன்? யாராச்சும் ஒருத்தவங்க சொல்ல முடியுமா? ஐயா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நான் இப்படி வாழ்ந்தேன், இப்படி இருந்தேன். ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம். நான் இறந்து போயிட்டேன்னா என் உயிர் எங்க போகுது? இந்த உடம்ப கொண்டு போய் தூக்கி போட்டு எரிச்சிடுவான், இல்ல புதைச்சிடுவான், ஏதோ ஒண்ணு பண்ணிடுவான். ஏன் நாத்தம் அடிச்ச உடம்பு. ஒரு காய்கறி அழுகி போனா கூட பெரிய துர்நாற்றம் வீசாது. மனுஷனோட தேகம் இன்னைக்கு ஃப்ரிசர் பாக்ஸ் ஐஸ் போட்டி இல்லைன்னா 24 ஹவர்ஸே தாங்க மாட்டேங்குது. அவ்வளவுதான் உங்க நாத்த உடம்போட இது. எப்படி நாத்தம் பிடிச்ச இந்த உடம்பு, இந்த உடம்புக்கு மட்டும்தான் உங்க அப்பா அம்மா சொந்தக்காரவங்க. ஆனால் பன்னீரும் ஜவ்வாதும் சந்தனமும் கமழுகின்றது உங்களது உயிர். அந்த உயிர் நிலையானது, அழிவற்றது. எப்படி இறைவனை காட்ட முடியாதோ, எப்படி கடவுளை காட்ட முடியாதோ, அது போன்று உங்களது உயிரையும் காட்ட முடியாது.